வணக்கம். அதிமுகவிடம் 100 தொகுதிகளை கேட்ட தவெக. அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது என்ற செய்திகள் செய்தித்தாளில் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலோ நாங்கள் யாரோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை, எங்களது தலைமையில்தான் நாங்கள் கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம், எங்களது தலைமையை ஏற்று எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்குவதோடு மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் எங்கள் கட்சிக்கு மக்களிடையே பெருத்த ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது, அவற்றை மடைமாற்றும் வேலையாக ஒரு சில சமூக ஊடகங்களும் செய்தி நிறுவனங்களும் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு செய்தி. நாங்கள் யாரோடும் இதுவரையிலும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை என்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். மேலும் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தையை நடத்தவில்லையா என்று விசாரித்த போது அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மைதான். சேலத்தைச் சேர்ந்த எடப்பாடியினுடைய நண்பர், அவர் தொழில் அதிபர், அவரது மூலமாகத்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்தோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலோ 100 தொகுதிகள் கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு உள்ளது, அவர் 200 கோடி சம்பளம் பெறுகிறார், அவரை பார்க்க கூட்டம் கூடுகிறது, முதல் மாநாட்டில் 10 லட்சம் தொண்டர்கள் திரண்டார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது என்பது யாருக்கு தெரியும்? இதுவரையிலும் ஒரு தேர்தலை கூட தமிழக வெற்றி கழகம் சந்திக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எடுத்த எடுப்பிலேயே அவர்களுக்கு எப்படி 100 தொகுதிகளை அள்ளித்தர முடியும்? மேலும் 100 தொகுதிகளை கொடுத்தால் அவர்களால் வெற்றி பெற முடியுமா? அவர்கள் இன்னும் கட்சியை கூட கட்டமைக்கவில்லை. இப்படி இருக்கும் பொழுது 100 தொகுதிகளை நாம் விட்டுக் கொடுப்பது தேவையற்றது என எடப்பாடி பழனிசாமி கருதியதாகவும், அதன் பின்புதான் தமிழக வெற்றி கழகம் ஒன்று எங்களுக்கு 100 தொகுதியை வழங்குங்கள், அப்படி இல்லை என்றால் எங்களோடு கூட்டணி சேர்ந்து கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அதிமுக தரப்பில் 100 தொகுதியை தர முடியாது என்று கூட்டணி பேச்சுவார்த்தையை நிறுத்தி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஆதாரப்பூர்வமாக இரு கட்சிகளும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது உண்மை என அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி ஒருவர் கூறி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்திற்கு சமீப காலமாக மக்களிடையே பெருத்த செல்வாக்கு உள்ளது. இளைஞர்கள், இளம் பெண்கள், மகளிர், முதல் தலைமுறை வாக்காளர்கள் என அனைவருமே தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கிறார்கள். விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு இருப்பது உண்மைதான். ஆனால் 100 தொகுதிகள் வரையில் விஜய் அவர்களுக்கு விட்டுக் கொடுப்பதில் எந்தவிதமான பயனும் இல்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழகம் அவர்களது தலைமையில் வேண்டுமென்றால் ஒரு கூட்டணியை உருவாக்கி கொள்ளட்டும் என கூறிவிட்டார்களாம். அதன் பின்புதான் தமிழக வெற்றி கழகம் புதியதாக கூட்டணி அமைக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் சாய்ஸாக இருந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என்று கூறப்படுகிறது.
எனவேதான் அர்ஜுன் ஆதவ் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆனால் திமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அர்ஜுன் ஆதவே அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். தற்பொழுது அதிமுக அணியில் ஒரு சில கட்சிகள் உள்ளது, திமுக அணியில் ஒரு சில கட்சிகள் உள்ளது, பாரதிய ஜனதா அணியில் ஒரு சில கட்சிகள் உள்ளது. வரும் தேர்தலில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்றவை ஒரே அணியில் இணைந்து வலிமையான கூட்டணியை உருவாக்கி திமுகவை எதிர்க்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எந்த கட்சிகளும் முன்வரவில்லை. ஒருவேளை தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஒரு சில கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க முன்வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே முட்டல் மோதல்கள் தொடர்ந்து நடந்த வண்ணம் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு நெருக்கம் காட்டி வருகிறது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிப்பாக வெளியே வரும். அவர்கள் அதிமுகவோடு செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகத்தோடு தான் வர வேண்டும். அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தால் அங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செல்லாது. அப்படி என்றால் தானாக தமிழக வெற்றி கழகத்தோடு தான் கூட்டணி அமைப்பார்கள். இதுதான் யதார்த்தம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இருந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வெளியேறிவிட்டது. அவர்கள் ஒன்று அதிமுகவிற்கு செல்ல வேண்டும். அங்கு பாரதிய ஜனதா கட்சி, பாமக இருந்தால் அவர்களும் மீண்டும் தமிழக வெற்றி கழகத்தோடு வர வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தமிழக அரசியல் உள்ளது. இவற்றை கருத்தில் கொண்டுதான் எதிர்காலத்தில் கூட்டணி அமையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. கூட்டணி அமைப்பதற்கு ஏதுவாக அனைத்து விதமான முயற்சிகளையும் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.